ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். வாங்க, என்ன இன்னைக்கு ஸ்பெஷல்னு பார்க்கலாம். பசங்க
அப்பத்தா என்ன ஸ்பெஷல் பண்றீங்க?
ஸ்பெஷல் வந்து ஆனியன் ஆனியன் பக்கோடா. ஆனியன் பக்கோடா வேணும். ஏன்னா மழை பெஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இந்த ரெண்டு முறை மே சென்னை நாங்கள் தப்பிச்சிட்டோங்க கடவுள் புண்ணியத்தில். இந்த தடவைலாம் ரொம்ப பயந்துட்டு இருந்தோம்.
அப்பத்தா
அப்படியே வந்த வழியே போயிடுச்சு புயல். ஆ ஆ
அப்பத்தா நான் ரெண்டு கேட்டேனே, ஆனியன் பஜ்ஜி பக்கோடா ரெண்டு கேட்டேன்ல, இன்னொன்னு எங்க போச்சு?
ஆ ஆனியன் பஜ்ஜி பக்கோடாவா? இப்போதைக்கு ஆனியன் பக்கோடா மட்டும் செய்யலாம், இன்னொரு நாளைக்கு பஜ்ஜி போடலாம்.
ஆ, நாளைக்கு எனக்கு வே எனக்கு குலோப் ஜாமுன் வேணும்.
ம் சரிம்மா. பாருங்க, அதுக்கு தேவையானது ஒரு கப்பு பச்சரிசி. பச்சரிசி போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பக்கோடாவுக்கு பச்சரிசி தான். அதுலேயே ஒரு கப்பு கடலை மாவு, பஜ்ஜி மாவில் கடலை மாவு. அதுக்கு இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு இட்லி தோசை சோடா மாவு. இதில் ஒரு ஸ்பூனு சால்ட்டு, ஒரு காரத்துக்கு ஒரு கால் ஸ்பூனு. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றாங்க, அதனால காரம் நிறைய வேண்டாம். ஒரு கா இந்த குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூனு மிளகாத்தூள். நம்ம குழம்பு மிளகாத்தூளே, நான் கலரெல்லாம் போட்டு எதுவுமே செய்ய மாட்டேன். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், குட்டி ஸ்பூனில் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இது கட்டாய பெருங்காயம் போடணும். பெருங்காயம் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூனு, நிறையா போடாதீங்க, கொஞ்சம் தான் செய்கிறேன். ஒரு நாலு வெங்காயம். ஒரே தொல்லை வந்து ஏதாவது செய்யுங்க, மழை பெய்யுது டெய்லி ஏதாவது காரமாக இனிப்பு கேட்டாங்க. மழை நிற்கிற வரைக்கும் இனிப்பே கிடையாதுன்னு, அதனால காரமாக வேணும் எங்களுக்கு. எங்கள் அவனுக்கு ஆனியன் பக்கோடா ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். எல்லாம் போட்டாச்சு பாருங்கள். மூணு பெரிய பெரிய ஆனியன் எடுத்து இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே நனைச்சி போட்டால் ஆனியன் பஜ்ஜி. இதில் உதுத்தி விட்டு செஞ்சால் ஆனியன் பக்கோடா. இப்போ என் பேத்திக்கு ரெண்டு வேணுமா, நான் என்ன செய்யட்டும்? எனக்கு வேறு டயர்டாக இருக்குது. காலையிலேருந்து மிஷினில் ப்ளவுஸ் தைச்சேன், சேரீ பால்ஸ் அடித்தேன். ஒரு ஐநூறுரூபா இன்னைக்கு மீதி பண்ணிட்டேன். எனக்கு நானே தாங்க ப்ளவுஸு, எனக்கு யார் தைச்சாலும் பிடிக்காது. பாருங்க, இதை அப்படி ரவுண்ட் ரவுண்டாக சன்னமாக கட் பண்ணி இப்படி கையை வச்சு அழுத்துனீங்கன்னா அதே அப்படியே வந்துடும். சூப்பராக இருக்குது. இதில் பக்கோடா போட்டிங்கன்னா மொத்தமாக போட்டுறாதீங்க, நல்லா இருக்காது. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா அதே வந்துடும். அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். பாருங்க, இதை நீங்கள் நீள நீளமாக கட் பண்ணி கூட போடலாம். இதுலேயே ஆனியன் பக்கோடா போடணுன்னா நான் வந்து இப்போ இது இந்த மெத்தட்லேயும் போடலாம். நாம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாம் ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அடித்து பச்சரிசி கடல மாவு கலந்து அந்த பக்கோடாவும் போடலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ இந்த மெத்தேடில் ஆனியன் பக்கோடா போடுறேன். டயர்டாக இருக்குது, ஈஸி மெத்தேடு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மழைக்கு தகுந்த மாதிரி. பாருங்கள், சூப்பராக ஊற்றி விட்டேன்.
நம்ம இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தா நமக்கு செலவும் மீதி, உடம்பும் நல்லாயிருக்கும். நம்ம எதுவும் கலக்க மாட்டோம் டேஸ்ட்டு அது இதுக்குன்னு. வீட்டில் இருக்கிறத வச்சு நல்லா செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு உடம்புக்கு எதுவுமே ஆகாது. தொண்ணூறு பர்சன்ட் நான் செஞ்சிருவேன். ஏதோ ஒரு நாளைக்கு ஹோட்டலுக்கு போவாங்க, சரி நம்ம தான் போகல, அவங்களா போய் என்ஜாய் பண்ணிட்டோம். அதனால் பாருங்கள், எல்லாம் சூப்பராக ஊற்றி விட்டேன். இப்போ மாவு கலந்துக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாம். அந்த இதில் வந்து ஆனியனில் வந்து இந்த மாவு ஒட்டணும். கோல்டு வின்னர் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாக வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் வேணாம். நாம் இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் போட்டுடுறேன். எல்லாத்தையும் போட்டு ரொம்ப டயர்டு, எப்போ படுத்துக்கலான்னு இருக்குது. காலையில் இப்போ பதினொன்றரை மணிக்கு மிஷினில் உட்காந்தேன். மதியம் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் எந்திரிச்சோம், அவ்வளோதான். அது திரும்ப உக்காந்துட்டு அஞ்சரை மணி வரைக்கும் மிஷின்லேயே இருந்துட்டேன். நான் மிஷினில் உட்காந்து துணி தைக்கணும்னா ஒரு சீக்ரெட், நாளை மறுநாள் சொல்கிறேன் என்ன சீக்ரெட்டுன்னு. அது அப்போதைக்கு தான் மிஷினில் உட்காந்து தைப்பேன். முன்னாடி எப்பயுமே தைக்க மாட்டேன். ஃப்ரீயாக இருந்தால் கூட ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னே தான் தைப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கணும். வீடியோவில் நிறைய பேசுகிறேன்னு நினச்சிடாதீங்க, ஜாலியாக பேசுகிறேன். நீங்களும் ஜாலியாக பாருங்கள். நான் வீட்டை விட்டு எங்கேயும் வெளியிலே போக மாட்டேன். அதனால் இந்த வீடியோ ஆரம்பித்த பின்னாடி இது ஒரு டாக்டரே சொல்லிட்டார், நீங்கள் வீடியோ பண்ணுங்கள், கால் வலி வரதுக்குள்ளே ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, வீடியோ பண்ணுங்கள் அப்படின்ட்டாரு. அதனால தான் எங்கள் பையன் விட்டுருக்கான் வீடியோ பண்ணுறதுக்கு, இல்லைன்னா பண்ணவே கூடாதுன்ட்டான். இப்போ அந்த டாக்டர் அவங்ககிட்டயே சொன்னதுனால தான் அவங்க மெயின் ஏதாவது ஒன்றில் ஜாலியாக இருக்கட்டும் விடுங்க, அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறதில்ல. அதனால் இப்போ அதனாலேயே அடிக்கடிக்கு மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை வெளியில் கூப்பிட்டு போகிறான் என்ன, எல்லாம் ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அவன் பசங்களெல்லாம் எதுக்குங்க வளர்த்துறோம், அவங்க பணம் சம்பாரிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நான் இல்லை. இந்த வயசுக்கு நம்ம அவங்க கூட ஜாலியாக இருக்கணும், அவங்களும் நம்ம கூட ஜாலியாக இருக்கணும். அதுதாங்க. காசு பணம்லாம் அப்புறம். பேத்தி பேராண்டி ம மருமக எல்லோரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக நல்லா இருக்கணும். எங்கள் வீட்டில் ஏதோ ஓடிட்டுருக்கு. என்னடா உன் பிரச்சனை? இங்கே பாருங்க, கூட கூட வீடியோவில் பேசுகிறேன். என்ன காஞ்சிச்சான்னு பார்க்கணுன்னா பாருங்க, இப்படி ஒன்று போட்டு பாருங்கள், சூப்பராக காஞ்சிச்சு பாருங்கள். எல்லாம் மாவு ஒட்டிக்கிச்சு. அப்படியே எடுத்து போடணும். ரொம்ப தண்ணியாக பண்ணாதீங்க, ஒட்டாது. அப்படியே எடுத்து அப்படியே போட்டு கொடுக்க வேண்டியது தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உடம்புக்கும் நல்லது. அப்படியே மாவில் தொட்டு தொட்டு அப்படியே. என்னம்மா
டக்குன்னு செஞ்சுட்டாங்க, வாய் ஊறுது.
டக்குன்னு இதோட ஆயிடுச்சு, இதோட ஆயிடுச்சு. வாய் ஊறுதா? இதோ வந்துட்டேன், அவ்வளோதான் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் பிளேட் எனக்கு.
நல்லா இருக்கும்
எப்ப எப்ப.
பாருங்க. இந்த மாதிரி எடுங்க பாருங்க. எல்லாம் போட்டுட்டு பார்க்கலாம். ஆனியன் பக்கோடா பஜ்ஜி ரெண்டுமே ஆனியன் பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு, பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. சார் ஆளுக்கு ஒன்று செஞ்சு தரலாம் கேட்டாங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இறக்கிறதுக்கு முன்னே எண்ணெய் கம்மியாக இருக்குது. இந்த இதில் வச்சு கருவேப்பிலை கட்டாயம் கருவேப்பிலை போடுங்க, அதுதான் டேஸ்ட்டு. பாருங்க, அப்படி போட்டு இப்படி கரண்டி வச்சுருங்க. நல்லா இந்த எண்ணெயிலே அப்படியே பொரிஞ்சிடும். லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் இப்படி கரண்டியில் வச்சு இது பண்ணிங்கன்னா நல்லா பொரிஞ்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவேப்பிலைக்குள்ளே அப்படியே சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரே குயிக்கு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தாங்க வெங்காயம் கட் பண்ணுறது எல்லாமே. நல்லா வடிகட்டிக்கணும், எண்ணெய் இல்லாத. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இதில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயம் இது மாதிரி போட்டு சாப்பிடுங்க. பாருங்க, ஐ வாங்க சூப்பராக. இது வந்து ஆனியன் பக்கோடா, இது வந்து ஆனியன் பஜ்ஜி. அப்படியே மொத்த மொத்தமாக மாவு கலக்கி பஜ்ஜி தான் கேட்டா, பாப்பா பஜ்ஜி கேட்டால், பேராண்டி பக்கோடா கேட்டான். இது ஆனியன் பஜ்ஜி, இது வந்து ஆனியன் பக்கோடா. இங்கே பாருங்கள், அப்படியே எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்கல, லைட்டாக எண்ணெய் இழுத்துருக்கு. ஏன்னா ஆனியன் கட்டாயம் கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும் தான், ஆனால் அவ்வளோவா இழுக்கல. அப்படியே சோ சூப்பராக இருக்கு பாருங்க. அதான் நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ஜுல்லுன்னு காற்று அடிக்குது. காரசாரமாக சாப்பிட்லாம் வாங்க சூப்பராக. இந்த வீடியோ பார்த்துட்டு சேனலில் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயும் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நான் லைக் மட்டும் தான் கேட்குறேன்.